வாதம் 84ல் கற்பசூலை அப்படின்னு ஒரு நோய் இருக்குது. அந்த கற்பசூலையை பற்றி இப்போ பார்க்கலாம். பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில், அதாவது மாதாந்திர விலக்கு வரக்கூடிய காலத்தில், விலக்கு வந்ததுக்கப்புறம் வாயு அதிகமாக உற்பத்தி ஆகும். அது உறவு கொள்ளும்போது அந்த இடத்துல வலி அதிகமாகும், உடம்பு உஷ்ணமாகும், மலத்தை வந்து ரொம்ப கட்டிரும், ரெண்டு விழா பக்கமும் வலி அதிகமாகும், மனசில் சிலேசம் உண்டாகும். மலத்தை ரொம்ப கட்டுறதுனால அந்த ஏரியா முழுக்கமே பின்பக்கம் வலி இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அது கர்ப்பசூலை அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.